எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற திருத்தங்கூருங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற வெள்ளிமலை நாதர் சந்நிதியை தான் பார்க்க போகிறோம். இந்த அம்பாளோட பேர் பெரியநாயகி அம்பாள். வெள்ளிமலைநாதர் பெரியநாயகி அம்பாள். இதுக்கு ரஜதகிரீஸ்வரர் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்சா நந்தி பகவான் நம்மளை பிரம்மாண்டமாக வரவேற்கிறார். இப்போது இங்கேருந்து உள்ளே போனோன்னா ரைட் சைடில் பெரியநாயகி அம்பாளோட தனி சந்நிதி இருக்குது. சந்நிதி மூடி இருந்தது, அதனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டலை. நம்ம சிவனோட சந்நிதியை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோன்னா பெரியநாயகி அம்பாளோட சந்நிதியை பார்ப்போம். இப்போது இந்த சிவன் கோவில் எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் மகாவிஷ்ணுட்ட சாபம் பெற்றதுக்கு அப்புறமா சாபம் நீக்கி அவரோட முழு அருளை, அவரோட முழு கிரேஸை, அதாவது அவரோட முழு பலத்தையும் பெற்ற இடம் அப்படின்னா இந்த இடம்னு சொல்கிறாங்க.
வெள்ளிமலைநாதர்.
இந்த சிவபெருமான் தான் அவருக்கு எல்லா விதமான வளங்களையும் அருள இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அற்புதமான திருத்தலம் தான் இந்த திருத்தலம். இப்போது இதோ இதில் இன்னொரு முக்கியத்துவமும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரும் இந்த இடத்துல வந்து சிவபெருமானையும் பார்வதியையும் வழிபட்டு அவங்க அவங்களுக்கான சக்தியை பெற்றிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் இது.
இதில் வந்து
இன்னொரு முக்கியமான ஒரு புராதன விஷயமும்
சரி.
இங்கேருந்து அந்த மலர் செஞ்சு டோனர் இருக்காங்க.
இந்த கோவிலில் இருக்குது. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
அவங்க நம்பர் தரேன், அவங்ககிட்ட பேசிவிட்டு
ஒரு தடவை உலகம் வந்து கடலால் அழிஞ்சப்போ
சரி.
நீங்கள் அவங்க சொல்லுவாங்க என்னன்னு.
இந்த இடத்துல உள்ள மக்களையும் இங்கே இருக்கிற ஒரு மக்க மக்களை காப்பாற்றணும்னு நம்மளோட பார்வதி தேவி வந்து சிவன்கிட்ட வேண்டிக்கிட்டதாகவும், அதுக்கு சிவன் வந்து இந்த கோ இந்த ஊரை மட்டும் கடலால் சூழப்படாமல் நன்னீர் தேங்கி காப்பாற்றுனதாகவும் ஐதீகம் இருக்குது.
சரிங்க. நமச்சிவாய நாதன் வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, எப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, பூகளை ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க,
இந்த திரு போர்டில், அதாவது தலவிருட்ச தல தல புராணத்தில் இது வந்து எழுதி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ திரு நல்ல நீர் தேங்கினதுனால இந்த ஊருக்கு திருத்தேங்கூர் அப்படிங்கிறது தான் பேர். நல்ல அற்புதமான திருக்கோவில், கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற ரம்மியமான திருக்கோவில்னு சொல்லலாம்.
ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகின்ற அன்னைப்பான் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகின்ற அன்னைப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, சீரா திருமொழி தேவன் அடி வாழ்க, சீரா திருமொழி தேவன் அடி ஆராதறிந்தடி அருளும் மலை
இதை நல்லா கிராம கோவில்னு சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா பிரம்மாண்டமான கோவிலாகவே இருக்குது. நல்ல பெரிய பிரகாரம். இப்போ தான் வந்து குடமுழுக்கு விழா நடந்திருக்கு. அதனால் ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக, அதாவது பளி நல்லா பளபளன்னு கோவில் வந்து நல்லா பெயிண்டெல்லாம் பண்ணி சூப்பராக இருந்தது கோவில். அற்புதமான கோவிலும் கூட. இந்த கோவில் இன்னும் ஒரு அற்புதமான விஷயத்துக்கு ஃபேமஸ் என்னன்னு பார்ப்போம். என்ன அப்படின்னா, நவ கிரகங்கள் வந்து இந்த கோவிலில் லிங்க வடிவத்தில் காட்சி தராங்க. நம்ம எந்த கோவிலையும் பார்த்துருக்காத விஷயம், நவகிரகங்கள் லிங்க வடிவத்தில் இங்கே அமர்ந்து சிவபெருமான வழிபட்ட ஐதீகம் இருக்குது. ஸோ இந்த கோவில் சுக்கிர பகவானுக்கு மட்டும் இல்லாமல் நவகிரகங்களுக்கும் சிவபெருமான் அருளை வழங்கிய தலம்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட திருத்தலத்தை மறக்காமல் திருவாரூர் மாவட்டம் வந்தால் எல்லாரும் வந்து பாருங்க.
ஸோ நான் சொன்னேன் இல்லையா பிரம்மாண்டமான பிரகாரம்னு. ஸோ பிரகாரம் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது, ரொம்ப ரம்மியமாக இருந்தது. கட்டாயமாக பார்க்க வேண்டிய திருத்தலத்தில் இந்த சிவன் கோவிலும் ஒன்றுன்னு தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிற எழுந்து இங்கே எழுந்தரு இருக்கிற அந்த பெரியநாயகி அம்மன் வந்து கருணை கடல்னே சொல்லலாம். ரொம்ப அற்புதமான தாயார் அவங்க. அவங்களையும் மறக்காமல் வந்து பாருங்கள். இப்போது நம்ம வெள்ளிமலை நாதரை பார்க்கலாம். உள்பிரகாரத்துக்கு வரோம். நந்தி பகவான், பிள்ளையார், துவார பாலகர்கள் ரெண்டு சைடும் இருக்காங்க. அகேன் முருகர் இருக்கார். இப்போது வெள்ளிமலை நாதரை பார்க்குறோம். ரொம்ப மனசுக்கு அமைதியாக அப்படியே மனசை வந்து பிசைகிற அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த கோ இந்த சுவாமியை பார்க்கையில். ரொம்ப அற்புதமான கடவுள் இவர். இல்லைங்களா? உலகத்தில் பிரபஞ்ச உலகம் அழிகிற காலத்துலேயும் மக்களை காப்பாற்றியிருக்கார். நம்ம சாமியை தாண்டி உள்ளே வந்தோம் அப்படின்னா நால்வரை பார்க்குறோம். இப்போது சுற்று பிரகாரத்தை பார்க்கலாம். முதல்ல நர்த்தன கணபதி இருக்கார் ரைட் சைடில். அதுக்கப்புறமா தட்சிணாமூர்த்தி. இதில் இன்னொரு ஃபேமஸ் தட்சிணாமூர்த்தி ஒரு தடவை பாருங்கள். இந்த கோவிலில் இன்னொரு ஃபேமஸான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு பாருங்கன்னா தலையில்லாத பிள்ளையார். நம்ம எந்த கோவில்லையும் பார்த்துருக்க மாட்டோம். தலையில்லாத விநாயகர் இங்கே இருக்கார். விநாயகர் சந்நிதி. இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் ஸ்பெஷல். அதுக்கு முன்னாடி லிங்கோத்பவர் அண்ணாமலையாருங்கிற பேரில் இருக்கார், அவரையும் பாருங்கள். நேராக பாருங்கள், அம்பாள் நவகிரக நாயகி, நவகிரகங்கள் லிங்க வடிவத்தில். அதுக்கு முன்னாடி நம்ம முருகரையும் வள்ளி தெய்வானையும் வணங்கிடலாம். சைடில் கஜலட்சுமி அம்மன் இருக்காங்க, அவங்களையும் பார்த்துருவோம். நவ நவகிரக நாயகி, சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாயோட இன்னொரு பேர் அங்காரகன், மங்களகாரகன்.
செவ்வாய் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார் பாருங்க. அகெயின் புத்த பகவான் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெருசாக இருக்கார் இல்லையா? இப்போ நம்ம வந்து ஏஐ டெக்னாலஜி, அறிவு அறிவு அறிவு. ஸோ புத்த பகவான். குரு பகவான் குட்டியாக இருக்கிறார். சுக்கிரன் அவர் தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கார். சூரியனும் சுக்கிரனும். சனி பகவான். நெக்ஸ்ட்டு புத்த பகவானுக்கு ஓரளவுக்கு மேட்சிங்காக இருக்கிறது ராகு பகவான். பிரம்மாண்டத்தை எல்லாரும் விரும்புகிறோம்ல, ஸோ ராகு பகவான். கேது பகவானும் குரு பகவான் மாதிரி குட்டியாக இருக்கார். நவகிரகத்தை பார்த்துட்டோம். அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தால் சண்டிகேஸ்வரர் இருக்கார். சண்டிகேஸ்வரர் இப்போ தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மேபி இந்த கும்பாபிஷேகத்தில் பண்ணியிருக்கலாம். அவரையும் நம்ம பார்த்துருவோம். அவருக்குன்னு தனியாக சந்நிதி இல்லை, அவரை தனியாக வெளியே வச்சுருக்காங்க. அப்புறம் துர்க்கை அம்மன். நவகிரகங்கள்லாம் அங்கே லிங்க வடிவத்தில் இருந்தாலும் இப்போ தனியாக அதுக்குன்னு ஒரு சந்நிதியை எழுப்பியிருக்காங்க நவகிரகங்கள். இப்போது இந்த கோவிலில் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. எல்லா கோவில்கள் மாதிரியும் பைரவரும் இருக்கார் இங்கே பாருங்கள். இடது பக்கம் பைரவர், பைரவர் பக்கத்தில் ராகு கேது நாகம். அடுத்து வந்து ஐயனார் வந்து அவரோட ரெண்டு மனைவிகளோட அங்கே இருக்கார். காவல் தெய்வம் இல்லையா? ஸோ இப்போது இதை கடந்து நம்ம வெளியே போகலாம். வெளியே அம்பாள் சன்னதிக்கு போகிறோம். பெரிய நாயகி அம்மன் ரொம்ப அற்புதமான அம்மன். அருளை எல்லாத்துக்கும் ஈஸியாக அள்ளி கொடுக்குறவங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ இவங்ககிட்ட வேண்டிக்கிட்டிங்கன்னா பரிபூர்ணமாக நடக்கும்னு சொல்கிறாங்க. ரொம்ப கருணையான அம்மன். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மன நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அம்பாளை பார்த்தா அப்படி ரொம்ப அப்படி சொல்லவே முடியல வார்த்தையில், அவ்வளோ அற்புதமான ஒரு அம்பாள். அம்பாளோட சந்நிதியும் வந்து நல்ல பெரிய சந்நிதி தான். அண்ணா அம்பாளோட சந்நிதியை பாருங்கள். ஸோ இந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டால் நீங்கள் வேண்டினது எல்லாமே ஈஸியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அம்பாள் சொல்லி தான் சிவபெருமான் வந்து இந்த ஊரில் கடல் தண்ணி வராமல் ஆழி சூழாமல் இந்த ஊல ஊரை வந்து காத்திருக்கார் இல்லையா? கடல் தண்ணி வராமல் பாதுகாத்திருக்கார். ஸோ அம்பாள்கிட்ட எதாக இருந்தாலும் வேண்டிக்கலாம், அவங்க கட்டாயமாக நடத்தி வைப்பாங்க. சுக்கிரனுக்கு சாப விமோசனம் கிடச்சது, மகாலட்சுமி தாயாருக்கு எல்லா வளங்களும் கடந்து கொடுத்த ஊர் இது. ஸோ அப்படிப்பட்ட கோவிலுக்கு மறக்காமல் வாருங்க. அப்படிப்பட்ட அருமையான கோவிலுக்கு மறக்காமல் எல்லாரும் வந்து பார்த்து அம்பாளோட அருளை பெறுகணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.